ஹே காய்ஸ், இப்போ எங்கே நம்ம போயிட்டுருக்கோம்னா கோயம்புத்தூரில் இருக்க நம்ம நண்பரோட ரூமுக்குங்க. எதுக்காக போகிறோன்னா டுமாரோ நமக்கு பிசி எக்ஸாமுங்க. ஸோ காலையில் நம்ம கிளம்பி வந்தோம்னா அவசர அவசரமாக வர மாதிரி இருக்கும், ஒரே மண்டை கோளாறு பிடிச்சிக்குங்க. நமக்கு இன்னொரு ப்ளஸ் என்னென்னா நமக்கும் நம்ம நண்பனுக்கும் ஒரே காலேஜில் exam சென்டர் போட்டிருக்காங்க. ஸோ நைட் அவன் கூடயே ஸ்டே பண்ணிவிட்டு காலையில் ஒன்றா போகலாம் அப்படிங்கிற ஒரு பிளானில் போயிட்டுருக்கோங்க. போகிற வழியில் ஒரு குட்டி தம்பி நம்ம கூட ட்ராவல் பண்ணாப்புல, அழகாக க்யூட்டாக பார்க்க சின்ன வயசில் என்ன பார்க்குற மாதிரியே இருந்ததுங்க. அந்த தம்பி கூடயே டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அப்படியே போயிட்டு இருந்தாங்க. உக்கடம் இறங்கிட்டு நம்ம நண்பனுக்கு கால் பண்ணால், இந்த மாதிரி காந்திபுரம் பஸ் ஏறிடா, காந்திபுரத்தில் நான் வந்து பிக் பண்ணிக்கிறேன் அப்படின்னா. நானும் ஒரு பஸ்ஸில் ஏறி உட்காந்தேங்க. பஸ்ஸில் ஒருத்தர் நம்மளை முறைச்சிட்டே வந்திருக்காரு. அதை நான் லேட்டாக தாங்க கவனித்தேன்.
எது ஆர் பார்த்தா? நீதான்டா குரு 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 குருன்னு பாக்குற. குரு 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 நாங்க பார்த்தோம். ஆ? ஆஹா.
அப்புறம் என்னங்க, காந்திபுரத்தில் இறங்குனதும் நம்ம பையன் வந்துட்டான். ஸோ அவன் கூடயே அப்படியே ரூமுக்கு கிளம்பியாச்சுங்க.
தயிர் சாப்பிடுவீல்ல?
ஆ சாப்பிட்டுக்கலாம். ஒரு வழியாக ரூமுக்கு வந்துட்டேங்க. என்னடா பின்னாடி யூனிஃபார்மு தொப்பிலாம் இருக்குன்னு யோசிக்காதீங்க. நம்ம ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டு போலீஸாக இருக்காப்புல. ஸோ அவரோட குவார்ட்டர்ஸ்க்கு தான் நம்ம வந்திருக்கோங்க. அப்படியே கொஞ்சம் நம்ம ஸ்டடீஸில் இறங்கிட்டு அப்படியே தூங்கிட்டோங்க. இது நெக்ஸ்ட் டே மார்னிங்க, அதாவது சண்டே மார்னிங்க. ஒரு சிக்ஸ் தேர்ட்டி ஏஎம் இருக்குங்க.
என்ன தெரிகிறது?
ஆக்சுவலி நம்ம ஃப்ரெண்டு குளிக்க போயிருக்காப்புல. அவன் வரதுக்குள்ளே நம்ம தேங்காய் சிரகி வச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் நம்ம குளிக்க போயிடலாம். மாப்பிள்ளை வந்து சட்னி வச்சிருவாப்புல. அவ்வளோதாங்க, ஆளுக்கு ரெண்டு தோசையை ஊற்றி சாப்பிட்டு எக்ஸாமுக்கு கிளம்பியாச்சுங்க. இப்போ கரெக்டாக மணி ஏழே முக்கால் ஆச்சுங்க. நமக்கு என்ன டைமிங் அலாட் பண்ணியிருக்காங்கன்னா கரெக்டாக எட்டு மணிலேருந்து ஒம்பதரைக்குள்ளே exam சென்டருக்குள்ளே ரீச் ஆகிருக்கணுமா அவங்க. நம்ம கொஞ்சம் முன்னாடியே தான் கிளம்பி போகிறோம், ஒன்றும் தப்பு இல்லை, வாங்க பார்த்துக்கலாம். மாப்பிள்ளை வண்டியை ரெடியாக வச்சுருக்காப்புல, வாங்க கொஞ்சம் நேரம் மோட்டோ விளாகிங்கில் பார்ப்போம். ஆக்சுவலி இந்த police exam என்னோடய ஃபஸ்ட் அட்டம்ப்ட்டுங்க. police எக்ஸாம்ஸ் இது வரைக்கும் எழுதுனது இல்லைங்க. Group four, S S C G D, central government எக்ஸாம்ஸ்லாம் நிறைய எழுதியிருக்கேங்க. பட் இந்த police exam மட்டும் ஒரு எழுதுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கல. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பிசி exam அப்ளை பண்ணியிருந்தேங்க. பட் போக முடியாத சுச்சுவேஷன். இது வரைக்கும் பிசி exam எழுதுனது இல்லைனாலும் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர்லாம் நிறையா பார்த்துட்டு தாங்க வந்திருக்கேன். அந்தளவுக்கு கஷ்டமாக தெரில.
பட் இருந்தாலும் இன்றைக்கி எப்படி கேட்க போகிறாங்கன்னு தெரிலங்க. வாங்க பார்க்கலாம். வெறும் தோசை மட்டும் சாப்பிட்டு போனால் தண்ணி தாகம் ஓவராக அடிக்குங்க. பாடி சீக்கிரமாகவே டீஹைட்ரேட் ஆயிருங்க. அதனால ரெட் பனானா எடுத்துக்கிட்டேங்க. நிறைய பேர் பண்ணுற மிஸ்டேக் இதாங்க. எந்த எக்ஸாமாக இருந்தாலும் சரிங்க, சில பேர் சாப்பிடவே மாட்டாங்க, அப்படியே அவசரத்தில் ஓடிடுவாங்க. எனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸு சில பேர் இருக்கானுங்க, சாப்பாடாடா முக்கியம், exam எப்படியாவது எழுதி பாஸ் ஆகணும்டா வாடா அப்படிம்பானுங்க. நல்லா சாப்பிட்டு உடம்பு ஹெல்த்தியாக வச்சுட்டு மைண்டை ஃப்ரீயாக வச்சுட்டு போய் exam எழுதணுங்க.
Six and a half hours later.
Hey guys, exam எப்படி எழுதுனுங்கிறத விட ஒரு கடுப்பான விஷயம் என்னென்னா, exam டுவெல் ஃபார்ட்டிக்கெலாம் முடிஞ்சுதுங்க. பேப்பர்லாம் கலெக்ட் பண்ணிட்டாங்க. பட் த்ரீ ஓ கிளாக் தாங்க வெளியே விட்றாங்க. கிட்டத்தட்ட ரெண்டரை மணி நேரம் எதுக்கு உட்கார வைக்கிறாங்கன்னே தெரில, சும்மாவே உட்காந்துட்டு இருந்தோம். நான் விசாரிச்சதில் ஏதோ பேப்பர்ஸ்லாம் ஏதோ செக் பண்ணுவாங்க போல். மேபி உங்களுக்கு எதுவும் தெரிஞ்சால் கமெண்டில் மென்ஷன் பண்ணுங்கள். அடுத்து டிசம்பரில் Si exam வருது, அதுலேயும் இதே மாதிரி தான் உட்கார வைப்பாங்களாங்கிறது கமெண்ட்லாம் சொல்லுங்கள். ஃபைனலி exam எப்படி எழுதணும்னா,
ஏ சோழமுத்தா போச்சா?
ஈஸின்னு சொல்ல முடியாது, அதே மாதிரி கஷ்டம்னு சொல்ல முடியாது. ஒரு மாதிரி மாட்ரேட்டாக போச்சுங்க. பட் கட் ஆஃப் கிளியர் பண்ண முடியாதுங்கிறத மட்டும் நல்லா தெரிஞ்சு வச்சுங்க. ஓகே, நீ அடுத்தடுத்து நிறைய எக்ஸாம்ஸ் இருக்குது, எப்படியும் கிளியர் பண்ணிடலாம். உங்களுக்கு எப்படி இந்த எக்ஸாம்ஸ் இருந்தது, நீங்கள் எப்படி பண்ணீங்கிறதையும் கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். அண்டு கட் ஆஃப் கிளியர் பண்ணவங்க physical நல்லா பண்ணுங்கள். All the best. இன்னொரு நாள் பார்க்கலாம். பாய்.